நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னை மேய்ப்பர் என்று சொல்கின்றார். மேலும் இறை மக்களை ஆட்டுக்குட்டிகள் என்று அழைக்கின்றார். எதற்காக நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இவ்வாறு சொல்ல வேண்டும்? இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஆழமான புரிதல் என்ன? அதை பற்றி தான் இன்னைக்கான வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். என்னோட பேர் Britto. நம்ம சேனலுக்கு இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காம இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு ஆட்டுக்குட்டி என்ன பண்ணும்? பொதுவான ஒரு கதை. நம்ம ஊரில் வந்து ஒரு மேய்ப்பர் இருக்கின்றார். ஒரு ஆட்டுக்குட்டிகள், ஒரு நூறு ஆட்டுக்குட்டிகள் இருக்குது அப்படின்னு நம்ம வச்சுப்போம். அந்த மேய்ப்பர் அந்த மேய்ப்பர் தான் அந்த ஆட்டுக்குட்டிகளுடைய உரிமையாளர். அந்த ஒரு மேய்ப்பரானவர் அவர் வந்து ஆட்டுக்குட்டிகளை வந்து வழிநடத்தி கொண்டு போயிட்டு இருக்காரு. திடீர்னு வந்து மேய்ப்பர் வந்து இல்லை, மேய்ப்பர் இல்லாமல் அந்த ஆட்டுக்குட்டிகள் வந்து சிதறடிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஒரு ஆட்டுக்குட்டி என்னடானா லெஃப்ட்ல போகுது, இன்னொரு ஆட்டுக்குட்டி என்னடா லைஃப் ரைட்ல போகுது, இன்னும் ஒரு சில ஆட்டுக்குட்டிகள் எங்கேயும் போகாம அங்கேயும் சுத்திக்கிட்டு கிடக்கு. மேலும் சிங்கம், புலி போன்ற விலங்குகளுக்கு பல ஆட்டுக்குட்டிகள் இரையாக மாறுகின்றன. ஆட்டுக்குட்டிகள் எங்கே செல்வது, என்ன பண்றதுன்னு எதுவுமே தெரியாம வழி தவறி நிற்கின்றன. இந்த ஒரு நேரத்துல ஒரு நல்ல ஒரு மேய்ப்பருடைய ரோல் என்ன? அந்த ஒரு நல்ல மேய்ப்பர் ஆட்டுக்குட்டிகளை சரியாக வழி நடத்துவது மட்டும் இல்லாமல் ஆட்டுக்குட்டிகளை பாதுகாப்பதற்கான ஒரு அதிகாரமும் ஒரு கடமையும் அவருக்கு இருக்கின்றது. ஏன்னா அந்த ஆட்டுக்குட்டியினுடைய உரிமையாளர் அவர்தான். அந்த ஒரு ஆட்டுக்குட்டிகளை பார்த்து கொள்ளக்கூடிய முழுமையான அதிகாரமும் முழுமையான பொறுப்பும் அவருக்கு தான் இருக்கு. ஸோ அந்த ஆட்டுக்குட்டிகள் எவ்வாறு நடக்க வேண்டும், எவ்வழியில் செல்ல வேண்டும் போன்றதை அவர்தான் தீர்மானிப்பார், அவர்தான் வழி நடத்துவார். அவர் சொல்றபடி அந்த ஆட்டுக்குட்டிகள் வழி நடந்தால் அந்த ஆட்டுக்குட்டிகள் பாதுகாப்பாக இருக்கும், தவறி செல்லாது. வெளியில இருந்து யாரும் வந்து அட்டாக் பண்ண மாட்டாங்க. அப்படியே அட்டாக் பண்ணாலும் இந்த ஒரு மேய்ப்பர் அந்த ஒரு ஆட்டுக்குட்டிகளை பாதுகாப்பார். தன்னுடைய உயிரை கொடுத்தாவது அவர் பாதுகாப்பார். அந்த ஒரு யூத காலகட்டங்கள்ல இந்த மாதிரி உவமைகள் மக்களுக்கு எளிமையாக புரியும். ஏன்னா அது அவங்களோட வாழ்வியலோட இணைந்து இருந்ததால அவர்களுக்கு எளிமையாக புரியும். அதற்காக தான் நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பல உவமைகள் வாயிலாக மக்களிடம் அவர் பேசினார். இதுலையும் அதுல முக்கியமான ஒரு உவமை ஆட்டுக்குட்டி மேய்ப்பருடைய உவமை. ஏன்னா அந்த ஒரு காலகட்டங்கள்ல வந்து நிறைய மேய்ப்பர்கள் ஆட்டுக்குட்டிகளை பார்த்து கொள்வதற்காக தங்களுடைய உயிரை வந்து கொடுத்திருக்காங்க. ஸோ அந்த ஆட்டுக்குட்டிகளை வந்து பாதுகாக்க வேணும் அப்படின்னு. ஒரு சில மேய்ப்பர்கள் அவர்கள் வந்து பணிக்காக அமர்த்தப்பட்டிருப்பார்கள். அவர்கள் உண்மையான உரிமையாளர்கள் கிடையாது. ஸோ சிங்கம், புலி, வேற ஏதாச்சும் ஒரு பெரிய விலங்குகள் வருது அப்படின்னா அந்த ஆட்டுக்குட்டிகளை விட்டு விட்டு அவர்கள் ஓடி விடுவார்கள். இதுதான் நடக்கும். இதுதான் உரிமையாளருக்கும் பணியாளருக்கும் இருக்கக்கூடிய ஒரு வித்தியாசமாக இருந்தது. அதனால மக்களுக்கு எளிமையான முறையில் புரிய வேண்டும் என்பதற்காக நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த ஒரு ஆட்டுக்குட்டியின் உவமை உவமை வாயிலாக மக்களிடம் அவர் பேசினார். அவர் எடுத்துக்கொண்டார், நானே நல்ல மேய்ப்பர், நீங்கள் ஆட்டுக்குட்டிகள் அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ நம்ம எல்லோருமே இறைவனோடு ஒன்றித்து இருக்கும் பொழுது நம்ம எல்லாரும் ஒற்றுமையாக இருப்போம். இறைவன் தான் மெய்ப்பர். நம்ம ஆட்டுக்குட்டிகளாக இருக்கும்போது இறைவன் நமக்கு காட்டக்கூடிய வழியில் நம்மளால் நடக்க முடியும். ஸோ நம்ம வழி தவறி போக மாட்டோம். நமக்கு எப்பொழுதுமே பாதுகாப்பான ஒரு சூழ்நிலை இருக்கும். ரெண்டாவது, நமக்கு தீமைகள், பாவங்கள், சவால்கள் வரும் பொழுது நம்மை பாதுகாக்கக்கூடிய மெய்ப்பராக அவர் இருக்கின்றார். நம்மை பாதுகாக்கின்றார். நமக்கு பாதுகாப்பு அரணாக இருக்கின்றார். மேலும் நம்ம பாவத்தில் விழாமல் நம்மை பாதுகாப்பதற்கும் அவர் உறுதுணையாக இருக்கின்றார். ஒரு நல்ல மேய்ப்பர் எப்பொழுதுமே அவர்கள் ஆட்டுக்குட்டியை மறப்பது கிடையாது. அந்த ஆட்டுக்குட்டிகளுடைய நலனுக்காக உயிரை கொடுக்கக்கூடிய அளவிற்கு அவர் தயாராகின்றார். அதை தான் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் செய்தார். நம்மை படைத்த நமது கடவுள் அவர் மனுவுருவை எடுத்து நமது பாவங்களுக்காக அவர் கழுவாயேறி சிலுவை மரணம் அடைந்து தன்னுடைய இன்னுரை கொடுத்திருக்கின்றார். மீண்டும் உயிர் தெழுந்து நம் அனைவருக்கும் நிலைவாழ்வை பரிசாக தந்திருக்கின்றார். ஏன் அவர் அதை செய்ய வேண்டும்? உண்மையாக அவர்தான் உண்மையான மேய்ப்பர். ஆட்டுக்குட்டிகளை முழுமையாக நேசிக்கக்கூடிய அளவில்லாத அன்பு வைத்திருக்கக்கூடிய மேய்ப்பர். அதனாலதான் நமக்காக அவர் உயிரை விட்டார். எசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஆறாம் இறைவசனம், ஆடுகளைப் போல நம் அனைவரும் வழி தவறி அலைந்தோம், நாம் எல்லோரும் நம் வழியே நடந்தோம், ஆண்டவரே நம் அனைவரின் தீச்செயல்களை அவர் மேல் சுமத்தினார். யோவான் பத்தாம் அதிகாரம் பதினோராம் இறைவசனம், நல்ல ஆயன் நானே, நல்ல ஆயர் ஆடுகளுக்காக தம் உயிரை கொடுப்பார். இறைவசனத்துல தெளிவாக பார்க்கின்றோம், நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்தான் உண்மையான மெய்ப்பர், நம்மளை வழிநடத்தக்கூடியவர். எனது வாழ்க்கையிலுமே நான் பர்சனலாக சொல்லணும் அப்படின்னா பல இடங்கள்ல நான் வழி தவறி போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அந்த ஒரு நேரங்கள்ல எனக்கு முடிவெடுக்க தெரியல ஆக்சுவலாக. ஸோ நான் கொஞ்சம் குழம்பி நின்னேன். அந்த ஒரு நேரங்கள்ல இல்லைன்னா நான் எப்பெல்லாம் ஜெபம் பண்றேனோ அப்போது என்னை அறியாமல் எனக்குள் வந்து ஒரு புதிய ஒரு பார்வை பிறக்கும். அந்த ஒரு பார்வையானது நீ இந்த வழியில செல், நீ இப்படி வந்து சூஸ் பண்ணு அப்படின்னு எனக்கு ஒரு வழிநடத்தல் கொடுக்கும். எனது வாழ்க்கையில பல இடங்கள்ல அது எனக்கு நடந்திருக்கு, பல இடங்கள்ல நடந்திருக்கு. உதாரணத்துக்கு சொல்ல போனோம் அப்படின்னா, நான் டுவெல்த்து முடிச்சுட்டு எனக்கு வந்து கம்ப்யூட்டர் எடுக்கலாமா இல்லை வந்து வேற ஏதாச்சும் கோர்சஸ் எடுக்கலாமா அப்படின்னு இருந்தது. பட் ஆனால் எனக்கு ஏதோ ஒரு விஷயம் உறுத்திக்கிட்டே இருந்தது, நீ கம்ப்யூட்டர் சயின்ஸே படி. நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தேன். அதுக்கப்புறம் அதை முடிச்சதுக்கு அப்புறமா எனக்கு வந்து ஃபுல்லாக டெக்னிக்கல் ஆஸ்பெக்டில் ஒர்க் பண்ணுறதை விட மக்களோடு பணி செய்வது பிடிக்கும். ஸோ அதனால் வந்து எம்எஸ்டபிள்யூ சூஸ் பண்ணலாம் அப்படின்னு எனக்குள்ள ஒரு புதிய ஒரு பார்வை மாற்றம். ஏன்னா அதுக்கு முன்னாடி எனக்கு எம்எஸ்டபிள்யூலாம் பெருசாக எதுவும் தெரியாது, அதை பற்றி எந்த ஐடியாவுமே வந்து கிடையாது. ஆனால் அதை சூஸ் பண்ணேன்.
ஸோ அது போலவே அதுக்கப்புறம் எனக்கு கிடைத்த வேலைகளும் அது போலவே எனக்கு இறைவனால் நான் வழிநடத்தப்பட்டு எனக்கு கிடைத்தது. நான் எப்போல்லாம் முடிவெடுக்க தெரியாமல் கொஞ்சம் தடுமாறி நிற்கிறேனோ அதை வந்து இறைவன்கிட்ட நான் ஒப்பு கொடுத்துருவேன். கடவுளே நீங்கள் வந்து எனக்கு வழிகாட்டுங்க அப்படின்னு. எனக்குள்ள ரெண்டு மூணு ஆப்ஷன்ஸ் வந்து நான் ஓரளவுக்கு யோசித்து இதெல்லாம் செட் ஆகுமான்னு நான் யோசிச்சுக்கிட்டு இருப்பேன், எது பெஸ்ட்டாக இருக்கும்னு. ஆனால் நான் எப்போல்லாம் ஜபம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து உட்காடுறேனோ அப்போல்லாம் எனக்கு ஒரு நல்ல ஒரு பார்வை கிடைக்கும். ஏன்னா என்னுடைய முதன்மையான ப்ரையாரிட்டி, டாப் ப்ரையாரிட்டின்னு சொல்லுவாங்கள்ல, முதன்மையான விஷயமா நான் வச்சிருக்கிறது வந்து கடவுளை தான். ஸோ கடவுளை முன்னிலைப்படுத்தி தான் அனைத்து செயல்களையும் நம்ம செய்ய வேண்டும் என்பதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. அதில் எந்த காம்ப்ரமைஸும் நான் பண்ணிக்கிறது கிடையாது. அதுக்கு அப்புறமா அதற்கு பிரச்சனை வராத வகையில் என்னுடைய முடிவுகள் இருக்க வேண்டும், என்னுடைய செயல்பாடுகள் இருக்க வேண்டும் என்பது எனது ஒரு குறிக்கோளாக இருக்கின்றது. அதனாலேயே என்னுடைய முடிவுகளை நான் எடுக்கும் பொழுது எனக்கு ஒரு ஆலோசனை கடவுள்கிட்ட இருந்து வந்து கிடைக்குது. அது நிச்சயமா பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள இருந்து செயல்படுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை உணர்ந்த தருணங்கள் பல இருக்கின்றன. அதை நான் உணர்ந்திருக்கின்றேன். அப்போதான் அந்த இந்த ஒரு இயேசு அவர் மேய்ப்பர், நம்ம ஆட்டுக்குட்டிகள் என்கின்ற அந்த ஒரு உவமையானது என்னோட மைண்டில் வந்து அப்படியே ஸ்பார்க் ஆகும். நம்ம ஆட்டுக்குட்டிகளாக இருக்கின்றோம், நம்மளை வந்து கரெக்டாக அவர் வந்து வழிநடத்த பாருங்க அப்படின்னு. ஏன்னா நம்ம எல்லாரையுமே அவர் நேசித்தார், நம்ம எல்லாருக்காகவும் அவர் மரித்தார். நம்ம நல்லா வாழணும், நம்ம எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் அவர் இவ்வளவு தியாகங்கள் தியாகங்களை செய்தார். ஒரு ஆட்டுக்குட்டி அவருடைய மேய்ப்பருக்கு மட்டும்தான் செவி கொடுக்கும். வேற எந்த ஒரு வாய்ஸ்க்கும் வேற எந்த ஒரு கட்டளைக்கும் அது செவி கொடுக்காது, அது கீழ்ப்படியாது. அது போலவே நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு மட்டும் நம்ம கீழ்ப்படிந்து அவர் காட்டிய வழியில் நம்ம நடக்க வேண்டும். அவருக்கு மட்டும் நம்ம செவி கொடுக்க வேண்டும். தேவையில்லாத உலக காரியங்கள், பல கருத்துக்கள், பல புரளிகள், பல தப்பறை கோட்பாடுகள், பல சித்தாந்தங்கள் வரலாம். ஆனால் கடவுள் நம்மளை படைத்தவர், நம்மை ஆள்கின்றவர். அவருக்கு தெரியும் நமக்கு எது சிறந்தது என்று. அவர் நம்மளை வழிநடத்துவார். அந்த ஒரு மெசேஜோட நம்ம இந்த தவ காலத்தில் தொடர்ச்சியாக பயணிப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த வீடியோவை உங்களோட நண்பர்கள்கிட்டும் பகிருங்கள். உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்திடுங்க. மேலும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். கிறிஸ்துவின் நாமம் இன்றும் என்றும் போற்றப்படுவதாக. ஆமென்.